வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக செங்கேனி பழனி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் கடல் சீற்றம் காரணமாக பொதுமக்கள் கடலில் இறங்கவும் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெறவுள்ள ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டு டிஜிபி அலுவலகம் வந்த கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் டிஜிபி இல்லாததால் திரும்பிச் சென்றார். கஞ்சா பதுக்கி வைத்திருந்த ரவுடிகள் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்து மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். ஏனாமில் தடை செய்யப்பட்ட 500 கிலோ போதைப் பொருளை போலீசார் பறிமுதல் செய்து அதன் உரிமையாளரை கைது செய்துள்ளனர். புதுச்சேரியில் கடல் சீற்றம் காரணமாக பொதுமக்கள் கடலில் இறங்கவும் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் புதுச்சேரியில் கனமழை பெய்யும் என்று ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ள நிலையில் காலை முதல் லேசான காற்று வீசி வருகிறது. மேலும் கடல் சீற்றமாக காணப்படுவதால் அலைகளும் ஆர்ப்பரித்து வருகிறது. இதனால் கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் கடலில் இறங்கவோ குளிக்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. போலீசாரின் எச்சரிக்கையை மீறி கடற்கரைக்கு வரும் பொதுமக்களை போலீசார் எச்சரிக்கை விடுத்து திருப்பி அனுப்பி வருகின்றனர். கடல் அலை சீற்றமாக காணப்படுவதாலும் காற்றின் வேகம் அதிகரிக்கும் என்பதாலும் மறு அறிவிப்பு வரும் வரை கடலுக்கு மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என்று மீன்வளத்துறை அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் லாஸ்பேட்டை பகுதியில் சாலை ஓரம் இருந்த பழமையான மரம் ஒன்று வேரோடு சாலையில் சாய்ந்தது. இதுகுறித்து தகவலறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உடனடியாக அதிகாரிகளுக்கு தகவல் அளித்தார். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த ஊழியர்கள் மரத்தை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெறவுள்ள ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டு டிஜிபி அலுவலகம் வந்த கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் டிஜிபி இல்லாததால் திரும்பிச் சென்றார். புதுச்சேரியில் டிசம்பர் 5ஆம் தேதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அதன் தலைவர் நடிகர் விஜய் பங்கேற்கும் ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டு புதுச்சேரி தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் கடந்த புதன்கிழமை புதுச்சேரி காவல்துறை தலைமையகத்தில் டிஜிபியிடம் மனு அளித்திருந்தனர். அதன்படி காலாப்பட்டு முதல் கன்னிக்கோவில் வரை நடைபெறும் என்றும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் சோனாம்பாளையம் வாட்டர் டேங்க் அருகே உரையாற்ற உள்ளதாகவும் அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் அதனைத் தொடர்ந்து புதுச்சேரி முதலமைச்சர் ரங்கசாமியை அவரது அலுவலகத்தில் சந்தித்து தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் அனுமதி கோரி மனு அளித்தனர். இந்நிலையில் ரோட் ஷோவிற்கு இதுவரை புதுச்சேரி காவல்துறை அனுமதி அளிக்காததால் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் சந்திக்க வந்தபோது அங்கு டிஜிபி இல்லாததால் ஐஜி மற்றும் காவல்துறை முதுநிலை கண்காணிப்பாளர் ஆகியோரை சந்தித்து அனுமதி கோர இருந்த நிலையில் அவர்கள் புயல் காரணமாக பாதுகாப்பு குறித்து ஆய்வுக்கு சென்றதால் தமிழக வெற்றிக் கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் யாரையும் சந்திக்காமல் காவல்துறை தலைமை அலுவலகத்தில் இருந்து புறப்பட்டுச் சென்றார்.
கஞ்சா பதுக்கி வைத்திருந்த ரவுடிகள் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்து மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். புதுச்சேரி தவளக்குப்பத்தில் கஞ்சா பதுக்கி வைத்து மாணவர்களுக்கு விற்பனை செய்வதாக புதுச்சேரி சிறப்பு அதிரடிப்படை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதனையடுத்து நேற்று முன்தினம் இரவு தவளக்குப்பம் அருகே உள்ள நோனாங்குப்பம் ஆறு அழுத்துவேலி சுடுகாட்டு பகுதியில் கஞ்சாவுடன் பதுங்கியிருந்த 4 பேரை அதிரடிப்படை போலீசார் பிடித்து தவளக்குப்பம் போலீசாரிடம் ஒப்படைத்தனர். அதனையடுத்து தவளக்குப்பம் காவல்துறை சப் இன்ஸ்பெக்டர் ஜெயகுருநாதன் 4 பேரிடம் விசாரணை நடத்தினார். அதில் ரவுடியான தவளக்குப்பத்தை சேர்ந்த ஆனந்தராமன், புதுச்சேரி திருவள்ளுவர் சாலையை சேர்ந்த சுரேஷ், தவளக்குப்பம் ஞானப்பேட்டை சேர்ந்த மனோஜ், மடுக்கரையை சேர்ந்த ரத்தினம் என்பது தெரிய வந்தது. மேலும் விசாரணை செய்ததில் மனோஜ் என்பவர் அவரது நண்பர்கள் மூலமாக ஆந்திராவில் இருந்து கஞ்சாவை வாங்கி பேருந்து மூலம் புதுச்சேரிக்கு எடுத்து வந்தது தெரிய வந்தது. எனவே அவர்கள் வைத்திருந்த 10,10,000 ரூபாய் மதிப்புள்ள 2 கிலோ 200 கிராம் கஞ்சா மற்றும் 2 பட்டாக்கத்தி, 2 பைக், 4 செல்போன்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். கைது செய்யப்பட்ட 4 பேரையும் நேற்று புதுச்சேரி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். இதில் கைது செய்யப்பட்ட சுரேஷ் மீது 2 கொலை வழக்குகளும், ஆனந்தராமன் மீது கஞ்சா வழக்கு, கத்தி வைத்து மிரட்டுதல், அடிதடி உள்ளிட்ட வழக்குகளும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஏனாமில் தடை செய்யப்பட்ட 500 கிலோ போதைப் பொருளை போலீசார் பறிமுதல் செய்து அதன் உரிமையாளரை கைது செய்துள்ளனர். புதுவை பிராந்தியம் ஏனாம் இந்திரா காந்தி சதுக்கம் அருகே காவல் உதவி ஆய்வாளர் புனித்ராஜ் மற்றும் காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்பொழுது அந்த வழியாக மினி லாரி ஒன்று வந்துள்ளது. அதனை மறித்து போலீசார் ஆவணங்களை கேட்டு விசாரித்துள்ளனர். அப்பொழுது மினி லாரி டிரைவரும் உரிமையாளர் ரமேஷ் முன்னுக்கு பின் முரணாக பதில் அளித்துள்ளனர். இதனால் அவர்கள் மீது காவல்துறையினருக்கு சந்தேகம் எழுந்துள்ளது. உடனே மினி லாரியை சோதனையிட்ட போது பெட்டி பெட்டியாக தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் கடத்தி வருவதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதனையடுத்து மினி லாரி உரிமையாளர் ரமேஷை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது அவர் விசாகப்பட்டினத்தில் இருந்து விற்பனைக்காக கடத்தி கொண்டு வரப்பட்டது தெரிய வந்தது. மேலும் 500 கிலோ போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். பல்வேறு குற்ற வழக்குகளில் தொடர்புடைய ரவுடியின் ரீல்ஸால் ஜெயிலுக்கு அனுப்பப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரி ஆட்டுப்பட்டி பகுதியைச் சேர்ந்த பிரபல ரவுடி சாரதி ரெயின்போ நகர் பகுதியில் நடைபெற்ற 3 கொலையின் முக்கிய குற்றவாளி இவர். மேலும் பிரபல ரவுடி சத்யாவின் நெருங்கிய கூட்டாளி ஆவார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தான் செய்த கொலையை இன்ஸ்டாவில் பதிவிட்டு மிரட்டல் விடுத்திருந்தார். இதனை அடுத்து உருளையன்பேட்டை போலீசார் சாரதியை கைது செய்து அறிவுரை வழங்கிய நிலையில், நான் பண்ணினது தவறு, போலீசார் இதனை கண்காணித்து வருகின்றனர், நண்பர்கள் யாரும் இதனை செய்ய வேண்டாம் என மன்னிப்பு கேட்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கனமழையால் பாதிக்கப்பட்ட அரியாங்குப்பம் தொகுதி சண்முகா நகர் பகுதியில் குடிசை வீட்டில் வசிக்கும் 30 குடும்பங்களுக்கு தார்பாய்களை அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கினார். புதுச்சேரியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் அரியாங்குப்பம் தொகுதியில் ஏராளமான குடிசை வீட்டில் வசிப்பவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். முதல் கட்டமாக அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சண்முக நகர் பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட குடிசை வீட்டில் வசிக்கும் 30க்கும் மேற்பட்ட குடும்பங்களுக்கு சுமார் 50,000 ரூபாய் மதிப்புள்ள தார்பாயினை அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அதிமுக நிர்வாகிகள் ஜீவா, ராஜேந்திரன், ஜெயக்குமார், தட்சிணாமூர்த்தி, அன்பு, குமரேசன், செல்வம் மற்றும் சண்முகா நகர் இளைஞர்கள் கலந்து கொண்டனர். காரைக்காலில் வேரோடு சாய்ந்த மரத்தை நேற்று நள்ளிரவு தன்னார்வலர்கள் உதவியோடு தீயணைப்பு துறையினர் மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தினர். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலில் டிடிட்வா புயல் காரணமாக நேற்று முன்தினம் நள்ளிரவு முதல் விட்டுவிட்டு கனமழை பெய்த நிலையில் நகரின் பல இடங்களில் மழை வெள்ளம் போல் சூழ்ந்து காணப்பட்டது. மேலும் டிடிட்வா புயல் காரணமாக கடந்த 2 தினங்களாக தரைக்காற்று பலமாக வீசி வந்தது. இந்நிலையில் தரைக்காற்று மற்றும் தொடர்மழை வேதனையில் காரைக்கால் பாரதியார் வீதியில் உள்ள பகுதியில் பழமையான மரம் ஒன்று நேற்று இரவு வேரோடு சாய்ந்துள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு துறையினர் காரைக்கால் மாவட்ட குடிமை பாதுகாப்பு படை மற்றும் ஆத்மமித்ரா தன்னார்வலர்கள் உதவியுடன் நள்ளிரவில் மரத்தை வெட்டி அப்புறப்படுத்தினர். புதுச்சேரியில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் சாலையில் ஏற்பட்ட பள்ளத்தில் டெம்போவின் சக்கரம் உடைந்து விபத்து ஏற்பட்டது. புதுச்சேரியில் கடந்த 3 தினங்களாக விட்டுவிட்டு கனமழையும் தொடர்ந்து மிதமான மழையும் பெய்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியில் செல்லாமல் வீட்டிலேயே முடங்கியுள்ளதால் அவர்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் காலை முதல் லேசான தரைக்காற்றுடன் மிதமான மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் 10க்கும் மேற்பட்ட பயணிகளுடன் டெம்போ சென்று கொண்டிருந்தது. அப்போது சாலையில் உள்ள பள்ளத்தில் டெம்போ ஏறி இறங்கியது. இதில் டெம்போவின் முன்சக்கரம் உடைந்து விபத்துக்குள்ளானது. மேலும் இதில் பயணம் செய்த பயணிகள் காயமின்றி உயிர் தப்பினர். இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் சாலையில் ஏற்பட்ட திடீர் பள்ளம் குறித்து ஆய்வு செய்து டெம்போவை மீட்க நடவடிக்கை எடுத்தார். லாஸ்பேட்டையில் தொடர்மழை காரணமாக வீட்டிலேயே முடங்கியுள்ள மக்களுக்கு காலை உணவை சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் வழங்கினார். புதுச்சேரியில் கடந்த 3 நாட்களாக விட்டுவிட்டு கனமழையும் தொடர்ந்து மிதமான மழையும் பெய்து வருகிறது. இதனால் பொதுமக்கள் வீட்டை விட்டு வெளியே செல்ல முடியாமல் வீட்டிலேயே முடங்கியுள்ளனர். இந்நிலையில் லாஸ்பேட்டை தொகுதி மக்களுக்கு உதவிடும் வகையில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் இன்று தனது சொந்த செலவில் தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களில் காலை உணவு வழங்கினார். இதேபோன்று லாஸ்பேட்டை, மடுவுப்பேட், ஜீவானந்தபுரம், நெசவாளர் நகர், குறிஞ்சி நகர், டோபிகானா, லாஸ்பேட்டை தொகுதி முழுவதும் பல்வேறு இடங்களிலும் உள்ள சுமார் 1000க்கும் மேற்பட்ட மக்களுக்கு உணவுகள் வழங்கப்பட்டன. புதுச்சேரியில் தொடர்மழை காரணமாக சிவப்பு அட்டைதாரர்களுக்கு 10,000 ரூபாயும் மஞ்சள் அட்டைதாரர்களுக்கு 5,000 ரூபாயும் நிவாரணம் வழங்க வேண்டும் என மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் கோரிக்கை விடுத்துள்ளார். புதுச்சேரியில் டிடிட்வா புயல் எதிரொலியாக தொடர்ந்து கனமழை பெய்து வருவதால் கூலி தொழிலாளிகள், அமைப்பு சாரா தொழிலாளர்கள், மீனவர்கள் என அனைத்து தரப்பு பொதுமக்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். மழை காரணமாக வேலையில்லாமல் தவித்து வரும் சிவப்பு குடும்ப அட்டை உள்ளவர்களுக்கு 50,000 ரூபாய் நிவாரண உதவியும், மஞ்சள் அட்டை வைத்திருப்பவர்களுக்கு 5,000 ரூபாய் நிவாரண உதவியும் வழங்க வேண்டும் என அதிமுக மாநில செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். இதற்காக முதலமைச்சர் ரங்கசாமி அமைச்சரவை கூட்டத்தை உடனடியாக கூட்டி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டார். மேலும் கழிவுநீர் வாய்க்கால் பகுதி மற்றும் சாலை உள்ளிட்ட பகுதிகளை ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதால் மழைநீர் வடியாமல் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். எனவே உடனடியாக நீதிமன்ற உத்தரவை பின்பற்றி ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும் என்று அன்பழகன் கேட்டுக்கொண்டார். உழவர்கரை தொகுதியில் கனமழை காரணமாக பொதுமக்களுக்கு 3 வேளை உணவை பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு இடங்களில் டிடிட்வா புயல் எதிரொலி காரணமாக தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் கடும் கனமழை நிலவி வருகிறது. இதன் காரணமாக கடந்த 2 நாட்களாக பெய்து வரும் கனமழையின் காரணமாக பொதுமக்கள் தங்கள் வாழ்வாதாரங்களை இழந்து வேலைக்கு செல்ல முடியாமல் வீட்டிலேயே முடங்கி அத்தியாவசிய தேவைக்கு கூட வெளியே செல்ல முடியாமல் தவித்து வருகின்றனர். இதனை அடுத்து உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பாவாணர் நகர், ஜவஹர் நகர், உழவர்கரை, வின்சென்ட் நகர், வயல்வெளி, ஜே நகர், தக்கக்கோட்டை, அருமார்த்தபுரம், மூலக்குளம் உள்ளிட்ட தாழ்வான பகுதிகளில் வசித்து வரும் பொதுமக்களுக்கு பாஜக மாநில துணைத் தலைவர் சரவணன் காலை, மதியம், இரவு என்று 3 வேளையும் உணவு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சரவணன் ஆதரவாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநில கட்டிட தொழிலாளர் சங்கம் சார்பில் மழைக்கால நிவாரணம் வழங்க வேண்டி ஆலோசனை கூட்டம் கல்மேடுபேட்டில் நடைபெற்றது. புதுச்சேரி மாநில கட்டிட தொழிலாளர் சங்கம் சார்பில் அகில இந்திய கூடுதல் செயலாளர் கீதா அம்மையார் ஆலோசனையின்படி ஆலோசனை கூட்டம் கல்மேடுபேட் பகுதியில் நடைபெற்றது. ஆலோசனைக் கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்களாக மழைக்கால நிவாரணம் வழங்க வேண்டும், தீபாவளி கூப்பன் வழங்கப்படாமல் இருப்பதையும் உடனடியாக வழங்க வேண்டும், 60 வயதிற்கு மேற்பட்டவருக்கு பென்ஷன் வழங்க வேண்டும், ESI திட்டம் அமல்படுத்த வேண்டும், 12ஆம் தேதி தொகுப்பு சட்ட நாள் அதை எதிர்த்து 14ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் செய்வது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இதில் புதுச்சேரி மாநில கட்டிட தொழிலாளர் சங்கம் தலைவர் தீர்த்தமலை, செயலாளர் ஆறுமுகம், பொருளாளர் பெரியான், கௌரவ தலைவர் கனகசபை, செயலாளர் தேசிங்கு, ஏழுமலை, மாரிமுத்து, சரவணசாமி, அண்ணாதுரை, கலியபெருமாள், சாந்தி, ஒளியழகி, பார்வதி, ராதா, ராமாயி, பழனியம்மாள், மங்கலட்சுமி, தேவா, அன்னக்கிளி உட்பட நிர்வாகிகள், உறுப்பினர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் இந்திய தொழில்நுட்ப கல்விச் சங்கத்தின் 55வது தேசிய வருடாந்திர பேராசிரியர்கள் 2 நாள் மாநாடு நடைபெற்றது. புதுச்சேரி ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரியில் இந்திய தொழில்நுட்ப கல்வி சங்கத்தின் 55வது தேசிய வருடாந்திர பேராசிரியர்கள் 2 நாள் மாநாடு 29 மற்றும் 30 ஆகிய தேதிகளில் வெகு சிறப்பாக நடைபெற்றது.
மாறி வருகின்ற செயற்கை நுண்ணறிவு போன்ற தொழில்நுட்பத்திற்கு இணையாக நிலையான எதிர்காலத்திற்கு கல்வி முறையை வடிவமைப்பதை குறிக்கோளாக கொண்டு கல்வி மறு உருவாக்கம் 5.0 நிலையான எதிர்காலத்திற்கான கல்வி என்ற கருத்தை மையமாக கொண்டு இம்மாநாடு நடைபெற்றது. இம்மாநாட்டில் தக்ஷசீலா பல்கலைக்கழக வேந்தர் மற்றும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் கல்வி அறக்கட்டளையின் தலைவர் மற்றும் மேலாண் இயக்குனர் தனசேகரன், கல்லூரியின் இயக்குனர் வெங்கடாஜலபதி, பொருளாளர் ராஜராஜன், இணை செயலாளர் வேலாயுதம், மேனாள் மத்திய அமைச்சர் டாக்டர் சத்யபால் சிங், இந்திய வானிலை ஆய்வு மையத்தின் தலைமை இயக்குனர் டாக்டர் மொஹபத்ரா, துணைவேந்தர் புதுவை பல்கலைக்கழகம் டாக்டர் வினோத் மோஹித்கர், பேராசிரியர் பிரகாஷ் பாபு, துணைத் தலைவர் செயற்கை உற்பத்தி தொழில்நுட்பம் இந்தியா மத்திய கிழக்கு மற்றும் மலேசியா அஜய் புத்திரஜா ஆகியவர்களும் கலந்து கொண்டனர். திண்டிவனம் அருகே பட்டா இடத்தில் செல்ல வழிவிடாமல் அதிகாரிகள் மற்றும் பக்கத்து கிராமத்து மக்கள் பிரச்சனையில் ஈடுபட்டு வருவதால் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் மனைவி புகார் அளித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கீழ்நெமிலி கிராமத்தை சேர்ந்தவர் பாஸ்கர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக உள்ளார். இவருக்கு அதே பகுதியில் 1 ஏக்கரில் பட்டா நிலம் உள்ளது. பட்டா நிலம் அருகே 20 சென்ட் அரசுக்கு சொந்தமான நிலம் உள்ளது. இந்நிலையில் பல ஆண்டுகளாக அரசு நிலம் வழியாக பயன்படுத்தி வருகிறார். மேலும் அந்த இடத்தில் பயிரிட்டும் வருகிறார். இந்நிலையில் அருகே உள்ள வட நெற்குணம் கிராமத்தை சேர்ந்த ஏழுமலை, வெங்கடேசன், முருகன், மூர்த்தி, மணிகண்டன் ஆகியோர் அருகே உள்ள 1 ஏக்கர் அரசு நிலத்தை பல ஆண்டுகளாக பயன்படுத்தி வருகின்றனர். இவர்களுக்கும் அதே இடத்தில் பட்டா நிலமும் உள்ளது. இவர்களுக்கும் அவர்களுக்கும் நிலத்துக்கு செல்ல மாற்று பாதையும் உள்ள நிலையில் பாஸ்கர் பயன்படுத்தி வரும் 20 சென்ட் அரசு நிலத்தில் புதிதாக ஒரு வழியை ஏற்படுத்தி தர வேண்டி திண்டிவனம் தாசில்தாரிடம் மனு அளித்துள்ளனர். இதனால் பாதை அமைக்க ஏற்பாடு செய்யப்பட்டு இருந்தது. அதனை அடுத்து பாஸ்கர் பழைய பாதை உள்ள போது புதிய பாதை அமைக்க எதிர்ப்பு தெரிவித்தார். புதிய பாதை அமைத்தால் என்னுடைய பட்டா இடத்தில் வாகனங்கள் வந்து செல்லும். இப்பகுதி அதிக அளவில் தர்பூசணி விளைவிக்கும் பகுதி என்பதால் தொடர்ந்து லாரிகள் வருவதால் தன்னுடைய நிலத்தில் பயிரிடப்படும் தர்பூசணி சேதமடையும். பழைய பாதை இருக்கும்போது புதிய பாதை அமைக்க வேண்டாம் என தாசில்தாரிடம் தெரிவித்தார். இந்நிலையில் இரு தரப்பினருக்கும் பிரச்சனை ஏற்படும் சூழ்நிலை ஏற்பட்டது. தொடர்ந்து இதனால் தாசில்தார் இரு தரப்பையும் அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினார். பேச்சுவார்த்தையில் 20 சென்ட் இடத்தை யாரும் பயன்படுத்தக்கூடாது என தாசில்தார் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பாஸ்கர் இது சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கு நிலுவையில் இருக்கும் பட்சத்தில் சிலர் அந்த இடத்தில் இரவோடு இரவாக சாலை அமைக்க முற்பட்டுள்ளனர். அதேபோல இரண்டு தரப்பினரும் அந்த இடத்தை பயன்படுத்தக்கூடாது என தாசில்தார் தெரிவித்துள்ள நிலையில் பாஸ்கர் பட்டா நிலத்திலிருந்து விவசாய பொருட்களை எடுத்து செல்லவும் முடியாததால் இது சம்பந்தமாக மாவட்ட ஆட்சியரிடம் புகார் தெரிவித்துள்ளார். உடனடியாக விவசாய பொருட்களை எடுத்து செல்ல மட்டும் அந்த இடத்தில் எப்பொழுதும் போல தங்களை பயன்படுத்த அனுமதி அளிக்குமாறு மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்துள்ளார். மேலும் தொடர்ந்து இந்த இடம் பிரச்சினை சம்பந்தமாக தொடர்ந்து முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவரை ஏழுமலை, வெங்கடேசன், முருகன், மூர்த்தி, மணிகண்டன் ஆகியோர் மிரட்டி வருவதாகவும் பிரம்மதேசம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
தங்கம் ஒரு கிராம் 11,900 ரூபாய்.
ஒரு சவரன் தங்கம் 95,200 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 1890 ரூபாய்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புதுச்சேரியில் கடல் சீற்றம் காரணமாக பொதுமக்கள் கடலில் இறங்கவும் குளிக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் நடைபெறவுள்ள ரோட் ஷோவிற்கு அனுமதி கேட்டு டிஜிபி அலுவலகம் வந்த கழக பொதுச் செயலாளர் ஆனந்த் டிஜிபி இல்லாததால் திரும்பிச் சென்றார். கஞ்சா பதுக்கி வைத்திருந்த ரவுடிகள் உட்பட 4 பேரை போலீசார் கைது செய்து மத்திய சிறையில் அடைத்துள்ளனர். ஏனாமில் தடை செய்யப்பட்ட 500 கிலோ போதைப் பொருளை போலீசார் பறிமுதல் செய்து அதன் உரிமையாளரை கைது செய்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.